திருவொற்றியூர் இறைவன் ஆதிபுரீஸ்வரர் 63 நாயன்மார்களில் ஒருவரான கலிய நாயனாரை ஏன் தன்னுடன் இணைத்து கொண்டார்? 63 நாயன்மார்களில் ஒருவரான கலிய நாயனார் திருவொற்றியூரில் செல்வச் செழிப்புடன் சொக்கர் குலத்தில் பிறந்தவர். திருவொற்றியூர் இறைவனுக்கு கோவிலில் அன்றாடம் திருவிளக்கு ஏற்றும் திருத்தொண்டினை செய்து வந்தார். இவரின் திருத்தொண்டினையும் பக்தியையும் உலகறியச் செய்ய எண்ணிய இறைவன் இவரின் செல்வம் யாவும் இழக்கச் செய்தார். செல்வம் இழந்தும் தனது விளக்கேற்றும் தொண்டு நின்று விடாமல் இருக்க கடன் வாங்கியும் தன் வீட்டை விற்றும் பிறகு கூலி வேலை செய்தும் பாடுபட்டார். வறுமையில் வாடிய கலிய நாயனார் ஒரு நாள் எண்ணெய் வாங்க பணமின்றி அவதிப்பட்டார். எண்ணெய் ஊற்றி திருவிளக்கு ஏற்ற முடியாத நான் இனி உயிர் வாழ்ந்து பயனில்லை என்று கருதி கத்தியால் தன் உடலை வெட்டி கொண்டார். இறுதியாக தன் இரத்தத்தை ஊற்றியாவது விளக்கேற்றலாம் என்று எண்ணி தன் உடலில் இருந்து வெளிப்பட்ட இரத்தத்தை கொண்டு விளக்கேற்ற முயற்சி செய்தார். கலிய நாயனாரின் உண்மையான பக்தியை கண்ட திருவொற்றியூர் இறைவன் ஆதிபுரீஸ்வரர் அகம் மகிழ்ந்து அவரின் பக்தியை மெச்சி அவர் முன் தோன்றி அவரை தன்னுடன் இணைத்து கொண்டார்.